ச்சே, இன்னைக்கு சனிக்கிழமையா இருந்தாலும் இந்த வீட்ல யாரும் எதுக்கும் அசைய மாட்டேங்கிறாங்க. ஒவ்வொரு வாட்டியும் மூணு மூணு தடவை கூப்பிட்டாதான் காதுல விழுவும் போல தெரியுது.
நீ இந்த மாதிரி கத்துனாதானமா நம்ம வீட்டில் பொழுதே விடியும்.
அது சரியா, நீ பாட்டுக்கு இப்படி வாயை திறந்து பேசிக்கிட்டே இருக்கிறியே, எனக்கு கூட மாட ஒத்தாசை பண்ணலாம்ல?
நான் உனக்கு மன ரீதியா ஒத்தாசையா தானே இருக்கேன் தங்கம்.
அவன் அவனுடைய எனர்ஜியெல்லாம் சாப்பாட்டுக்காக தான் சேர்த்து வச்சிருக்கான் தாயி.
அம்மா, எனக்கு ஸ்ட்ராங்கா ஒரு கப் காஃபி கொடு பார்க்கலாம்.
என்னால காப்பி தான் போட முடியும். அந்த ஸ்ட்ராங்கா வேணும்னா அதை நீ ஏன் கற்பனை பண்ணிக்க.
ஆமாண்ட மகனே, நல்லா ஸ்ட்ராங்காகவே கற்பனை பண்ணிக்க. இப்படிதான் என் காலத்தை நான் ஓட்டிக்கிட்டு இருக்கிறேன்.
நல்லா போடுறத குடிச்சுக்கிட்டு என்ன வாய்க்குழுவு பாத்தியா இந்த ஆளுக்கு?
ஏன்டப்பா காலங்காத்தாலே அவளை டென்ஷன் பண்ணிக்கிட்டு இருக்கிற? நீ தான் கொஞ்சம் பேசாம இரு.
அட இதெல்லாம் விளையாட்டுக்கு தானம்மா, அதெல்லாம் கொஞ்ச நேரத்தில் அவளே சரியாயிருவா.
அடடா, என் ஃபோனை சார்ஜில் போட மறந்துட்டேனே. அச்சோ, நிறைய வேலை இருக்குது, நான் போறேன்ப்பா.
எங்க எங்க இன்னைக்கு வீக்கெண்ட் தானே, நம்ம எல்லாரும் எங்கேயாவது ஜாலியா ஒரு அவுட்டிங் போயிட்டு வரலாமா?
என்ன அது அவுட்டிங்கா? என்ன திடீர்னு?
இல்லைங்க, லைஃப்ல ஒரு பிரேக் தேவைப்படுதுங்க. வாரம் பூரா உழைக்கிறேன், ஒரு நாள் தானே போயிட்டு வந்துடலாங்க.
அது சரி, போன வாட்டி ஒரு அவுட்டிங்கா போயிட்டு வந்து என் பர்ஸு தான் பிரேக் எடுத்துக்கிடுச்சு பணம் இல்லாமல்.
அடை போயிட்டு வரலாம்டா, ஒரு நாள் தானே, ஜாலியா போயிட்டு வருவோம். நான் ரெடிப்பா. எங்க போறோம்?
இன்னும் அது அவுட்டிங்கா? அப்பா அப்பா பீச்சுக்கு போலாம்ப்பா, செம்மையா இருக்கும்பா.
இந்த டிராஃபிக்ல பீச்சுக்கு கிளம்புனா அடுத்த வாரத்துக்கு தான் நம்ம போய் சேருவோம்.
அப்பா அப்பா அப்ப நம்ம ஜூ போலாமா? தங்கம், நம்ம ஆல்ரெடி ஜூல தாண்டி இருக்கோம்.
சரி சரி, எல்லாம் பேசிட்டு இருக்கிற நேரத்தில் போய் கிளம்பலாம்ல. போங்க போங்க, கிளம்புங்க, எங்கேயாவது போகலாம். எல்லாம் கிளம்பியாச்சாமா? எவ்வளோ நேரம் எடுப்பீங்க?
இதோ கிளம்பிட்டே இருக்கோங்க. அம்மா அம்மா, என் ஷூஸ் பாத்தியா?
அது இந்த சோஃபா கீழே எங்கேயாவது கிடக்கும்மா. நம்ம வீட்டில் முக்காவாசி பொருள் சோஃபா கீழே தான் கிடக்குது.
அம்மா அம்மா, என்னோட ஹெட்ஃபோன்ஸை காணோமா.
அட அதை நான் தான்ப்பா எடுத்தேன். புதுசா இங்கிலீஷ் சாங்ஸா கேட்க ஆரம்பிச்சிருக்கேன்ல, ஒரு வைபா இருக்கட்டுமேன்னு எடுத்தேன்.
கட்டையில போற வயசுல உனக்கு என்ன வைபு?
சரி சரி, தொண தொணன்னு பேசாதீங்க, சீக்கிரம் கிளம்புங்க.
அப்பா ஏதாவது செம்ம சாங் போடுங்கப்பா, அப்படியே தேமேன்னு போயிட்டு இருக்கீங்க.
ஏண்டா கார் ஓட்டும் போது அதெல்லாம் கேட்காதடா. நானே வந்து ஏதோ சரியில்லைன்னு யோசிச்சுட்டே ஓட்டிகிட்டு இருக்கேன்.
ஏங்க என்னங்க ஆச்சு?
இல்லை, டயர் ஒரு பக்கம் காற்று இறங்குற மாதிரி இருக்கு.
காத்து இறங்கிடுச்சா? அப்படியே ஓடிட்டு இருக்கீங்க?
சரி, கொஞ்ச நேரம் நான் நிறுத்தி பார்க்கலான்னு இருக்கேன்.
என்னங்க ஆச்சு, ஃபுல் பஞ்சரா?
ஆமாம், இதுக்கு மேலே அதை ஓட்டிட்டு போனால் அவ்வளோதான். ஃபுல்லாக பஞ்சர் ஆயிடுச்சு, டயர் கிழியிற நிலைமைக்கே வந்துருச்சு. மெக்கானிக் ஷெட்டில் விட்டுட்டு வந்திருக்கேன்.
என்னப்பா, ரொம்ப நாள் கழிச்சு வெளியில போலான்னு பார்த்தேன்.
அப்ப நம்ம எங்கேயும் போகலையா?
இல்லைம்மா, கார் இல்லாமல் வேறு இதில் போனாலும் நமக்கு சரியப்பட்டு வராது. ஏற்கனவே டைம் ஆயிடுச்சு, வாங்க வீட்டுக்கு போவோம்.
ம் பிளான் கேன்சல் ஆயிடுச்சா? எல்லாரும் ஜாலியா வீட்லயே இருப்போம்.
ஆமாண்டி அம்மா, இந்த சோஃபா கூட நம்ம மிஸ் பண்ணியிருக்கோம் போல தெரியுது.
நான் அப்போவே சொன்னேன், வீட்டில் இருந்து ரிலாக்ஸ் பண்ணுறதே ஒரு பெரிய அவுட்டிங் மாதிரி தான். யார் என் பேச்சை கேட்டா?
சரி, அப்ப நம்ம எல்லாரும் சேர்ந்து சாப்பாடு வெளியில ஆர்டர் பண்ணி சாப்பிடுவோமா?
என்னப்பா, மறுபடி பிஸாவா?
நம்ம குடும்ப வழக்கமே அதுதானே.
ம். நம்ம எல்லாரும் சேர்ந்து ஒரு மூவி பார்க்கலாமா?
கண்டிப்பாக பார்க்கலாம். ஆனால் இந்த சூப்பர் ஹீரோ மூவிஸ்லாம் போட்டுறாதீங்கப்பா.
ஏன்பா?
சூப்பர் ஹீரோவுக்கு கூட என் அளவுக்கு ஸ்ட்ரெஸ் இருக்காதுடா.
பாருங்க, நம்ம எங்கேயுமே போல, ஆனாலும் நம்ம எவ்வளவு சந்தோஷமா இருக்கோம் பாத்தீங்களா?
ஆமாம்மா, இந்த டிராஃபிக்கு, பொல்யூஷனு, க்ரௌடு இதெல்லாம் எல்லாமே ஜாலியாக தான் இருக்குது.
ஒரு பைசா கூட செலவாகல.
ஆ, இதைத்தான் நான் பர்ஃபெக்ட் ட்ரிப்புன்னு சொல்லுவேன். வீட்டில் இருக்கிறதே ஒரு வெக்கேஷன் தானேப்பா.
அப்போ நெக்ஸ்ட் வீக்கெண்டு இதே மாதிரி ஒரு ட்ரிப்பை போட்டுருவோமா?
சில நேரத்தில் குடும்பத்தோட சந்தோஷத்துக்கு டெஸ்டினேஷன்ஸ் முக்கியம் இல்லை. ஒரு நல்ல கம்ஃபர்ட் ஃபுட், ஒரு ஃபேமிலியாக ஒரு டுகெதராக இருக்கிறது, இது மாதிரி விஷயங்களே போதுமானதாக இருக்கும். ஸோ இது மாதிரி இன்னும் நிறைய ஃபனியான காமெடி வீடியோஸ்க்கு Azja media சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.